வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இங்கே பாருங்க, இப்போ மழை, நல்ல மழை எங்கள் ஊரில் பேஞ்சிக்கிட்டு இருக்குது. சரியான மழை. இந்த மழையில் எங்கள் வீட்டுக்காரவங்க கடிச்சாயா போட்டுக்கிட்டு இருக்காங்க அடுப்பில். இப்போ பாருங்க, மழை நல்லா தூவிக்கிட்டு இருக்குது. சுற்றி வர இருளும் பாருங்க, நல்லா மரங்கள்லாம் ஆடுது பாருங்க. காற்றுலாம் கடுமையாக இருக்குது, சரியான காற்றுங்க. மழையும் பாருங்க, நல்ல மழைங்க. மேகத்தையெல்லாம் பாருங்க, நல்லா கரு கருண்டு இருக்குது. பாருங்க எப்படி காற்றுக்கு ஆடுதுன்னு சொல்லிட்டு நல்லா பாருங்க. பூமியெல்லாம் நல்லா நனைஞ்சிட்டு சரியான மழைங்க. அப்படியே கரு கருண்டு மேகம் கருத்துக்கிட்டு காற்றும் சரியான காற்றோட வந்துச்சு மழை. பாருங்க, எங்கள் வீட்டுக்காரவங்க வந்து கடுஞ்சாயா போட்டுக்கிட்டு இருக்காங்க. மழை தூவனை வந்து வீட்டுக்குள்ளே அடிக்குது பாருங்க. பாருங்க, கடுஞ்சாயாவுக்கு தண்ணி ஊத்துறாங்க. கடுஞ்சாயா கிடக்குது. நம்ம வர்றதுக்குள்ளே அந்த கடுஞ்சாயா நல்லா கொதிச்சிரும். இஞ்சி தேயிலை தட்டி போட்டிருக்காங்க. இப்போ அப்படியே போவோம், வாங்க பார்ப்போம். இங்கே பாருங்க, நல்ல மழைங்க பேஞ்சிக்கிட்டு இருக்குது. ஈவினிங் இப்போ அஞ்சு மணி இருக்குங்க. இப்போ பாருங்க, நம்ம கடற்கரையை போய் பார்ப்போம் வாங்க. கடற்கரையில் எப்படி காற்று மழை இருக்குதுன்னு பார்ப்போம். சரியான கருகருண்டு மேகமாக இருக்குங்க பாருங்க. இந்த மழையிலையும் காவாப்புள்ளி எவ்வளோ அழகா பறந்து போகுதுன்னு பாருங்க. பறவையெல்லாம் மழையை கண்ட உடனே அவ்வளோ ஒரு சந்தோஷத்துல பறக்குது பாருங்க. பாருங்க, கடலை பாருங்க, எப்படி கடல் வந்து எப்படி தெரியுதுன்னு பாருங்க. நல்லா கடல் அலைகளை பாருங்க, மலையை பாருங்க. நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா மழைங்க தூவிக்கிட்டு இருக்குது பாருங்க. வெள்ளம் இப்பதாங்க வந்துகிட்டு இருக்குது. நைட் ஆயிட்டுனா இங்க மேலே வரைக்கும் வெள்ளம் வந்துடும். வள்ளங்க போட்டுக எல்லாம் எப்படி கிடக்குன்னு பாருங்க. காற்று வந்து கொஞ்சம் அப்படியே வந்த காற்று கொஞ்சம் கம்மியாகிட்டுங்க பாருங்க. அலைகள்லாம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. ஆனால் மழை வருது. அங்கே பாருங்க, காவாப்புல் பிறக்கு பறக்குது பாருங்க. எவ்வளோ அழகாக பறந்து போகுதுன்னு பாருங்க இந்த மலைக்கிளையும்.
தான் இருக்கு பாருங்க, அது ஹார்பருங்க. அந்த மழை பெய்யறனால அங்கே லைட்டு எரியுது பாருங்க. சின்ன சின்ன லைட்டுக மட்டும்தான் தெரியும். ஏன்டா மழை பேஞ்சுக்கிட்டு இருக்கிறனால நம்மளுக்கு நல்லா தெளிவாக தெரிய மாட்டேங்குது பாருங்க. கப்பல் துறைமுகத்துக்குள்ள நம்ம ப கப்பல் துறைமுகம் பக்கத்தில் கடற்கரை ஓரத்தில் தாங்க இருக்கோம். பாருங்க எவ்வளோ மழை நல்லா பெய்யுதுன்னு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஹார்பர் பீச்சுங்க. அந்த பீச்சு கூட தெளிவாக தெரிய மாட்டேங்குது பாருங்க. அங்கே பாருங்க, அதான் ஹார்பர் பீச்சுங்க. பாருங்க, இப்போ கடற்கரையை நல்லா பார்த்தாச்சு. எல்லாரும் சொன்னீங்க மதினி மழையில நனையாதீங்க வாங்காதீங்க, உடம்ப நான் பார்த்துக்கோங்கன்னு. உங்களுக்காண்டி நான் மழையில நனையாம இப்போ வீட்டுக்கு போவோங்க. வாங்க, நான் தான் துண்டு வச்சிருக்கேன், அதனால நான் துண்டு தலையில கூட போட்டுருக்கேன். இப்போ வீட்டுக்கு போவோம் வாங்க. பாருங்க, மழை வரையும் இந்த பச்சை புல்லுலாம் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. நல்லா பச்சை பச்சைன்னு இருக்குதுங்க மழை வரையும். பாருங்க, மழை பேஞ்சுக்கிட்டு தாங்க இருக்குது. இன்னைக்கு வந்து ஈவினிங் அஞ்சு மணிக்கே மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டு இப்போ பெய்கிற மழை தாங்க நைட்டுல இருந்து மழை பேஞ்சிரும். கண்டிப்பாக மழை வெறிக்குமான்னு கூட எங்களுக்கு தெரியாது. நல்லா அடைச்சிருச்சு சுற்றி வர. பாருங்க, இந்த மலையிலையும் நாங்கள் நித்திய கல்யாணி வச்சுருக்கோம். நெட்டுக்கும் எவ்வளோ அழகாக பூத்து அது குலுங்கி இருக்குதுன்னு பாருங்கள். நாங்கள் நெட்டுக்கும் வீட்டு ஓரத்துலேயே வச்சுருக்கோம். எவ்வளோ ஒரு அழகாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு அழகுக்காண்டி நாங்கள் நெட்டுக்கும் வச்சுருக்கோம். செம்மையாக இருக்குது பாருங்கள், பூவெல்லாம் பூத்து நல்லா அழகா. உள்ள போங்க, உள்ள போங்க. இப்போ இதாங்க நம்ம கோழி கூடுங்க. குஞ்சு கோழிகளை ஃபுல்லாக அடைச்சாச்சு நம்ம. இப்போ ரெண்டு கோழி நிற்கிது, அதை ரெண்டையும் பற்றி அடைப்போங்க கோழிகளை. சு சு போங்க, கூட்டுக்குள்ள போங்க, கூட்டுக்குள்ள போங்க, போங்க கூட்டுக்குள்ள, போ போ கூட்டுக்குள்ள, போ கூட்டுக்குள்ள. நம்ம கருத்தமாவும் புள்ளி கோழியும் பாருங்க, கூட்டுக்குள்ள போறதுக்கு அவங்க தயங்குறாங்க. கூட்டுக்குள்ள போயிருச்சுன்னே படைச்சு விட்டுருவோம். பாருங்க, இதெல்லாம் நம்ம வீட்டு தோட்டங்கள். இது வந்து சூரியகாந்தி செடிங்க. பாருங்க, பச்சளை கண்டு, பட்ரோஸு, டிசம்பர் கண்டு, இப்படி எல்லா வகை செடிகளும் வச்சிருக்கிறேன் பாருங்க. நல்லா அந்த மழைக்கு தழுத்துருச்சு. நம்ம செல்லமான மல்லிகைப்பூ செடி இவங்க தான். இது அடுக்கு மல்லிகைப்பூ. இந்த கீழே பூத்திருக்காங்க பாருங்க, அடுக்கடுக்கா இருப்பாங்க. இந்த பாருங்க, அடுக்கு மல்லிகைப்பூவு. இந்த செடியப்பெல்லாம் எங்கள் வீட்டு செல்லக்குட்டி பானு சிஸ்டர் அவங்க ஆட்டுக்குட்டி சாப்பிட்டுருச்சு இலைய ஃபுல்லாக. அதனால இப்படி நிற்கிறாங்க. மழைக்கு நல்லா தழுத்து வர்றாங்க இப்போ தான். இவங்க தான் எங்கள் செல்ல பிள்ளை, மல்லிகை பிள்ளை. அப்புறம் முருங்கைக்கண்டு, வேம்பு. இங்கே பாருங்க, பாவக்காய் செடி. இது ஒரு கொடி பூ மாதிரி இருக்குங்க. கத்திரிப்பு கலரில் பூக்கும், உங்களுக்கு காட்டுறேன். பச்சை பாருங்க, மஞ்சள் டிசம்பர் வச்சுருக்குறோம். மழைக்கு வந்து இன்னும் தாங்க சில்லுன்னு நிற்கும். அங்கே பார்த்தீங்கன்னா வாதங்கண்டு வாழைக்கண்டுலாம் இருக்குது. நான் காட்டுறேன் வாங்க. இங்கேயும் இந்த புள்ளி செடிக்குள்ள விதைய போட்டோம். சூரியகாந்தி விதை நல்லா முளைச்சிட்டு பாருங்க. இந்தா பாருங்க, சேவை கொண்ட வெள்ளரி பழஞ்செடி இது. இது கொடுக்காப்புளி. அங்கே பாருங்க, வாதங்கண்டு வச்சுருக்குறோம். இந்தா பாருங்க, வாதம் கண்டு வச்சுருக்குறோம். அப்புறம் வாழைக்கண்டு வச்சுருக்குறோம் பாருங்க. அப்புறம் எங்கள் வீட்டில் வந்து தண்ணி பழம் நாங்கள் சாப்பிட்டு போட்ட விதை வந்து தானாலே முளைச்சிருச்சு. இங்கே பாருங்க, படர்ந்து கிடக்குது பாருங்க தண்ணி பழஞ்செடி. இது வந்து பூசணிக்காய் செடிங்க. இது விதையை எடுத்து அப்படியே போட்டிருந்தோம். அந்த விதை கொத்தா முளைச்சிருச்சு மழைக்கு. மற்றது ஃபுல்லாக புல்லு செடிகள். இந்த புல்லு செடிகளை ஃபுல்லாக நாங்கள் வெயில் போடையும் இந்த புல்லு செடிகளை ஃபுல்லாக கொத்தி எடுத்துருவோம். இந்த இடத்தையே க்ளீன் பண்ணிடுவோங்க. பாருங்க எங்கள் தோட்டத்தை. எங்கள் தோட்டத்தில் நான் ஒரு பூச்செடி காட்டேன்ல, அது கத்திரிப்பு கலரில் பூத்துருக்கு. இந்த அப்படி தான் பூக்கும் பாருங்க. எவ்வளோ அழகாக வச்சுருக்கோம்னு பாருங்க. மழைக்கு நல்லா செழிம்பாக நிற்கிறாங்க. இது ரெண்டும் வாத மரங்க. நடுவில் நிற்கிறது மருதாணி கண்டுங்க. மருதாணி கண்டுல எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு பாருங்க. எல்லாமே நான் செல்லம் செல்லமாக பார்த்து பார்த்து வளர்க்குறேங்க ஒவ்வொன்றையும். எனக்கு செல்ல பிள்ளைகள், எங்கள் பாப்பா மாதிரி தான் நான் வளர்க்குற பூச்செடிகள் எல்லாமே செல்லம். பாருங்க, நாங்கள் மழை தண்ணி பிடிக்கிறதுக்காண்டி பாக்ஸ் எல்லாம் கழுவி வச்சுருக்குறோம். அந்த மழை தண்ணி வந்த உடனேயே நாங்கள் சேமித்து வச்சுக்கிறோம் எங்கள் வீட்டுக்கு. இப்போ தரவையை போய் பார்ப்போம் வாங்க. இப்போ மழை லைட்டாக தூவிக்கிட்டு இருக்குங்க. நைட்டுக்கு கண்டிப்பாக கன்ஃபார்மாக மழை வரும்.
பாருங்க, எங்கள் தரவையில் எப்படி ரோடு மாதிரி கிடந்த தரவை இப்போ மூணு நாளாக தொடர்ந்து மழை பெஞ்சதுனால எங்கள் ஏரியாவில் மழை தண்ணி கெட்டி கிடக்குது பாருங்க. ஆனால் மழை தூவிக்கிட்டு தாங்க இருக்குது. காற்று வந்து உரமாக நிற்கிறனால கொஞ்சம் மேகத்தை கலைச்சி கொண்டு போகுதுங்க மழை மேகத்தை. பாருங்க, நல்லா காற்று அடிக்குது. காற்றுனால மழை லைட்டாக தூவிக்கிட்டு இருக்குதுங்க. அப்படி இருந்தும் சுற்றி வர கொஞ்சம் மேகம் மேகமாக தான் இருக்குது, மழை மேகமாக. கன்ஃபார்மாக நைட்டுக்கு நல்லா அடித்து ஊற்றுன்னு நினைக்கேன் மழை. மேகமெல்லாம் நல்லா கரு கருண்டு இருக்குது. எங்கள் பாப்பாவை பாருங்க எவ்வளோ ஹீட்டாக இருக்கிறான்னு சொல்லிட்டு நல்லா அவங்களா தலையெழுத்துக்காக. வீடியோ வந்து எங்கள் பானு சிஸ்டர் எடுக்கலை, என் பானு சிஸ்டர் அவங்க மையன் முகேஷ்குமார் தான் எடுக்கிறாப்புல. மழை வரையும் நாங்களாக வீ செல்லை எடுத்து ஆனாக்கி நாங்களாக வீடியோ எடு மருமையனே அப்படின்னு சொல்லி என் மருமையன் தான் இப்போ வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறாப்புல. பானு சிஸ்டர் வந்து டவுனுக்குள்ளே போயிருக்காங்க, வர கொஞ்சம் லேட்டாகும். பாருங்க பாப்பா எவ்வளோ அழகாக இருக்கிறான்னு பாருங்க. பாப்பா பேசு நீனு.
எங்கள் ஊரில் மழை பெய்யுது பாருங்க. சரியான மழை அடித்து ஊற்றுச்சு, காற்றும் வந்துக்கிட்டு இருக்கு.
இப்போ கருமேகமாக வேற இருக்குது. என்ன பாப்பா?
ம்.
இப்போ என் மாப்பிள்ளை கடுஞ்சாயா போட்டிருக்காங்க. அப்படியே கொஞ்சம் கடுஞ்சாயா குடிப்போம். இந்த மழைக்கு வந்து கொஞ்சம் கூதலுக்கு வந்து தாங்கும். அதனால தான் நாங்கள் கடுஞ்சாயா ஏற்கனவே ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். இஞ்சை நல்லா தட்டி போட்டு நல்லா அம்மியிலேயே நல்லா நைய நறுங்க தட்டி நல்லா இஞ்சை போட்டு என் மாப்பிள்ளை வச்சுருக்காங்க. இப்போ நான் இஞ்சி காப்பி தான் குடிக்க போகிறேன். வாங்க சிஸ்டர் வரையும் நாங்கள் வீடியோவை காட்டுறோம். காட்டிட்டு எப்படி எடுத்துருக்குறாப்புலன்னு அவங்களும் பார்க்கட்டும். இப்போ சாயா குடிக்க வாங்க எல்லா பேரும். நாங்கள் சாயா குடிக்க போகிறோம். இப்போ கடுஞ்சாயாவை ஊற்றி குடிச்சுக்கிருவோம் எல்லா பேரும்.
அக்கி அக்கி ம்.
பாப்பா வா, தூக்கிக்கோங்க. மிக்சர் பண்ணு ரஸ்க் இருக்குது. என்னது பாப்பா வேணும்? பண்ணு வேணுமா ரஸ்க் வேணுமா? இப்படி மழைகள் பெய்கிற நேரம் இப்படி ஏதாவது ஒன்று எடுத்து வச்சு நாங்கள் கடையில் வாங்கிட்டு வந்து கிளை வச்சு சாப்பிட்றது. இப்படி கடுஞ்சாயா போட்டுங்க, ரொம்ப இந்த மழைக்கு இதமாக இருக்கும். மிக்சரு போட்டுக்கிற வேண்டியதான். பண்ணு இருக்குது, அப்புறம் ரசுக்கு இருக்குது, பிஸ்கட் இருக்குது, எதுனாலும் வச்சு சாப்பிட வேண்டியதாங்க. இந்தாங்க. சரி பாருங்க, மழைக்கு இதமாக கடுஞ்சாயா குடிக்கணும். நல்லா சூப்பராக இருக்குங்க. இஞ்ச இஞ்சி போட்டு நல்லா மணமும் சூப்பராக இருக்குதுங்க இஞ்சி காப்பிக்கு. நீங்களும் இப்படி மழை நேரம் நல்லா இஞ்சி காப்பி கடுஞ்சாயா போட்டு குடிங்க. வீட்டில் ஏதாவது ஸ்நாக்ஸ் இருந்தால் எடுத்து சாப்பிடுங்க. இஞ்சி காப்பிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க.